ஹாய், இந்த வீடியோவில் too very இதுக்கு எங்கே எப்படி யூஸ் பண்ணணும், இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். டூக்கும் வெரிக்கும் சேம் மீனிங் தான், மிகவும், அதாவது அதிகமாக அப்படின்னு அர்த்தம். இதை எங்கே யூஸ் பண்ணணும்? சில டைம்ஸ் very அப்படின்னு யூஸ் பண்ணுவோம், சில டைம் too அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். இதை ஏன் எப்படி யூஸ் பண்ணுறோம் அதை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, this fridge is very heavy. Second one, this fridge is too heavy. ரெண்டுமே very, அதாவது ரெண்டுமே மிகவும் அப்படின்னு அர்த்தம். வெரிக்கும் மிகவும் தான், டூக்கும் மிகவும் தான். இங்க ஏன் வெரின்னு யூஸ் பண்ணியிருக்கோம், இங்க ஏன் too அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கோம், அதை நம்ம இப்ப பார்க்க போறோம். The fridge is very heavy அப்படின்னு சொன்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஹெவியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரியா? கொஞ்சம் மிகவும் ஹெவியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுவும் the fridge is too ஹெவினாலும் fridge is மிகவும் ஹெவியா இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் அர்த்தம். சரியா? Very ஹெவின்னு சொல்றப்போ உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஹெவியா இருக்கு ஆனா என்னால லிஃப்ட் பண்ண முடியும் அப்படின்னு அர்த்தம். எங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இது ஹெவியா இருக்கு இருந்தாலும் நான் தூக்கிடுவேன் அப்படின்னு யூஸ் பண்ற இடத்துல நீங்க very அப்படின்னு போடணும். The fridge is very heavy but Raju can lift it. ராஜுவால lift பண்ண முடியும். The fridge is this fridge is too heavy. Raju cannot lift it. ரெண்டுக்கும் இதுதான் டிஃபரன்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து very எங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா பாசிபிளான விஷயத்துல. ஓகே, ஹெவியா இருக்கு, ராஜுவால லிஃப்ட் பண்ண முடியும், ஸோ இது பாசிபிள், ஸோ very use பண்றோம். This fridge is too heavy, Raju cannot lift it, not possible. சரியா? ராஜுவால லிஃப்ட் பண்ண முடியாது. Too heavy, too ஹெவினா அளவுக்கு அதிகமா ஹெவியா இருக்கு, அதனால அவனால லிஃப்ட் பண்ண முடியாது. ஓகேவா? வெரிக்கும் டூக்கும் இதான் டிஃபரன்ஸு. Very வந்து பாசிபிளான விஷயத்த சொல்லும் போது யூஸ் பண்ணலாம். டூங்கிறது not possible. சரியா? ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கிற இடத்துல நம்ம too அப்படின்னு யூஸ் பண்ணலாம். ஓகே, இது வந்து நெக்ஸ்ட் ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே கிளியர் ஆயிரும். Laddu is very sweet, laddu is too sweet. இது எந்த இடத்துல யூஸ் பண்ணணும் அப்படின்னா, the laddu is very sweet, laddu ஸ்வீட்டா இருக்கு இருந்தாலும் நான் சாப்பிட்ருவேன். ஓகேவா? இது லட்டு is too sweet அப்படின்னா அளவுக்கு அதிகமா ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு, என்னால சாப்பிட முடியாது. ஓகே, பாசிபிள், not possible. சாப்பிடலாம், சாப்பிட முடியாது. ஸ்வீட்டாக இருக்கு, சாப்பிட்ருவேன். Too ஸ்வீட் அப்படின்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கு, என்னால் சாப்பிட முடியாது அப்படின்ற இடத்துல too ஸ்வீட் யூஸ் பண்ணலாம். திகட்டுது அந்த மாதிரி இடத்துல too ஸ்வீட்டும், சாப்பிட முடியும் ஓரளவுக்கு, ஆனால் very ஸ்வீட்டாக இருக்குது, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்ற இடத்துல வெரியும் யூஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். They are too good. He is too smart. She is too beautiful. இதெல்லாம் பாசிட்டிவ் வேர்ட்ஸ் தான். இங்கே மட்டும் ஏன் too யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பாசிட்டிவான விஷயத்த சொல்றதுக்கு too யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க, குட், ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம too அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். நெகட்டிவாக எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளால அதை பண்ண முடியாது, ஓரளவுக்கு அதிகமாக இருக்கு, அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களுக்கும் too யூஸ் பண்ணிக்கலாம். He is very happy. He is too happy. இதில் he is very happy தான் கரெக்டான sentence. He is too happy அப்படின்னு சொல்லக்கூடாது. சில விஷயங்களை நம்ம ஜென்ரலாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வெரிக்கும் டூக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. வெரிங்கிறத நம்ம பாசிட்டிவான விஷயங்களுக்கும் டூங்கிறத சில நெகட்டிவான விஷயங்களுக்கும் யூஸ் பண்றோம். சில டைம்ஸ் ரொம்ப பாசிட்டிவா சொல்லும் போது too யூஸ் பண்ணுவோம். சரியா? The coffee is very hot. The coffee is very hot. The coffee is too hot. The coffee is very hot அப்படின்னா உங்களால் ட்ரிங்க் பண்ண முடியும். ஓகேவா? The coffee is too hot அப்படின்னா உங்களால் ட்ரிங்க் பண்ண முடியாது, அதான் meaning. The coffee is very hot but I can drink it. The coffee is too hot, I cannot drink it. Okay, compare பண்ணும்போது சில டைம்ஸ் நம்ம வெரியும் டூவும் யூஸ் பண்ணுவோம். He is very old. She is too young to drive. இந்த மாதிரி கம்பேரிசன் பண்ணும்போது வெரியும் டூவும் யூஸ் பண்ணுவோம் ஒரு சென்டென்ஸ்ல. சில எக்ஸாம்பிள் பாருங்க. This house is very old. இங்க very அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? வெரின்ற யூஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஹவுஸ் வந்து ஓல்டா இருக்கு, ரொம்ப ஓல்டா இருக்கு, அவ்வளவுதான். ஆனா அதுல உங்களால இருக்க முடியும் அப்படின்ற மீனிங்ல ஆயிரும். This house is very old, நம்ம இந்த வீட்டுல வசிக்க முடியும், ஓல்டா இருந்தாலும் வசிக்க முடியும் அப்படின்ற meaning. This house is too old அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அந்த ஹவுஸ் ரொம்ப ஓல்ட் ஆயிடுச்சு, பழசாயிடுச்சு, இடிஞ்சு விலகிற மாதிரி இருக்கு, நம்மளால அங்க இருக்க முடியாது அப்படின்ற மீனிங்ல சொல்றதா அர்த்தம். Hindi is very difficult. Okay, Hindi வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட், இருந்தாலும் நான் பாஸ் பண்ணிடுவேன். I will pass. Okay, அப்போ very யூஸ் பண்ணணும். ஓகேவா? Very எப்போ யூஸ் பண்ணணும்? உங்களுக்கு டிஃபிகல்ட்டா இருந்தாலும் அதில் நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க. ஸோ Hindi is very difficult அப்படின்னு சொல்றீங்க. இதுவே ஹிந்தி is too difficult அப்படின்னு சொல்லிட்டீங்களா, உங்களால அதுல பாஸ் பண்ண முடியாது அப்படின்ற மீனிங்ல நீங்க சொல்றதா அர்த்தம். It is raining too heavily. It is raining too heavily அப்படின்னா ரொம்ப அதிகமா மழை பெய்யுது, நம்மளால வெளியே போக முடியாது அப்படின்னு அர்த்தம். It is raining very heavily அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இது மழை பெய்யுது ஆனா நம்ம வெளியில போயிடலாம் அந்த மாதிரி மீனிங். ரொம்ப நம்ம போக முடியாத சூழ்நிலையில நீங்க too ஹெவிலி அப்படின்னு சொல்லலாம். This is too difficult for me, எனக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதோ ஒரு எக்ஸாமோ உன்னைய புரிஞ்சுக்கிறதுலையோ ஏதோ ஒன்று எக்ஸாம் டிஃபிகல்ட்டா இருக்கு அப்படின்னா உங்களால அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல அப்படின்னு அர்த்தம். Okay, this is very difficult for me but I understand அப்படின்னா இது டிஃபிகல்ட்டாக இருக்கு ஆனால் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவேன். This is too difficult for me அப்படின்னா இது வந்து டிஃபிகல்ட்டாக இருக்கு ஆனால் என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஓகே, டூக்கும் வெரிக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ். ஓகே, உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் too எங்கே யூஸ் பண்ணணும், very எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு. இப்போ சில எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுக்குறேன், அங்கே very எங்கே வரும், too எங்கே வரும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கும் அதுல நாலேஜ் கிடைக்கும். I cannot eat this soup, it's dash hot. The boxes are dash heavy to carry. My daughter is dash tall. She is a great basketball player. Basketball player. இந்த த்ரீ சென்டென்ஸ்லையும் very எங்க வரும், too எங்க வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு வேர்டுக்கு டிஃபரன்ஸ் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அடுத்த வீடியோல சொல்றதுக்கு ட்ரை பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. Thank you.